இந்த காய் விதை வந்து விதை எடுத்துட்டீங்க இல்லையா, அந்த விதையை எங்கே விற்பீங்க?
ஆ விதை அதெல்லாம் வந்துடுவாங்க, போனை பண்ணிக்கிட்டு வந்துடுவாங்க.
ஐயாயிரரூவா ஒரு கிலோ.
ஒரு கிலோ போகுது. இதே விலை விற்றா ஒரு கிலோ வெ கிழங்கு ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிறாங்க.
இந்த கண்வலி கிழங்கு விவசாயம் நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க?
ஆறு வருஷமாக பண்ணுறோம்.
இந்த பயிர் வச்சு எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இது வச்சு ஆறு வருஷமாகுது, இது வச்சு ரெண்டு வருஷமாகுது.
இந்த விவசாயம் எப்படி பண்ணணும்?
இந்த விவசாயம் பண்ணுறதுனா நம்ம முன்னாடியே கிழங்கு வாங்கிக்கோணும். கார்த்திகை மார்கழியில் கிழங்கு வாங்கிக்கோணும்.
சரி,
நல்லா மழை பெய்யும் போது நல்லா வரப்பு கட்டி பக்குவம் பண்ணி வச்சுக்கோணும். மண்ணை நல்லா மழை பெஞ்ச பிறகு வைக்கணும்.
ஓகேங்க. ம்
வச்சு ரெண்டு அலையிலையும் மண் எடுத்து போத்திடணும்.
ஓகே
அப்புறம் அடுத்தடுத்து பேயணும், இல்லாட்டி தண்ணி விடணும்.
ஓகே.
அப்போ தான் மழை பெய்ய அந்த நம்ம பயிர் வரும்.
இப்போ வந்து நீங்கள் ட்ரிப்பு போட்டிருக்கீங்களா?
ஆ உள்ளே பூரா ஸ்டெப்புத்தே.
ட்ரிப்பு தான்.
ஆ
ட்ரிப் இல்லாமல் வேறு விவசாயம் எதுவும் வேறு மாதிரி எதுவும் பண்ண முடியுங்களா?
வேறு மாதிரி வேறு வெள்ளாமைக்கு நம்ம வச்சா வைக்கலாம். இப்போ ஏகப்பட்டது கடல மிளகாய் எது எடுத்தாலும் டீப் போட்டாங்க.
ஓகே ஓகே, சரி ஓகே. இப்போ வந்து நீங்கள் கிழங்கு வாங்கி ஆடி மாதத்தில் ஊனுவீங்க இல்லையா, ஊன்னதுக்கப்புறம் என்ன பண்ணணும்?
ம் ஊன்னதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு உண்டான முறை உரம் போடணும், லேசாக உரம் போடணும். இவ்வளோ செடி வந்த பிறகு இது இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யணும்.
ஓகே ஓகே.
அப்புறம் மறுக்கா ஒரு ஒன்றரை மாதம் ஆனது இவ்வளோ வந்துடும். அதை எடுத்து எடுத்து இதில் கட்டணும். அந்த செடி எடுத்து இந்த கம்பியில் கட்டிடணும்.
அந்த செடியை எடுத்து எடுத்து கம்பியில் கட்டணும். ஓகே.
அப்புறம் கட்டிட்டு பூ முக்கால் வாசி வந்த பிறகு இந்த இதை தொட்டு இந்த மகரத்தை எடுத்து வார் இந்த இதில் இந்த இதில் வாரதில் ஒட்டி வைக்கணும்.
ம்
இதில் இதில் ஒட்டினாத்த இந்த காய் ஊறுமா.
இந்த மேலே இருக்கிறதுல அதில் பண்ணி காட்டுங்க.
ஆ இதில் ஆ
ஆ அதில் பண்ணுங்க. இதுதான் ஆப்ரேஷனுங்களா? இந்த வேலை தான் இருக்குது இதில்.
ம் ம்
இதில் வேறு என்ன வேலைகள்லாம் இருக்குது இடையில?
இடையில வந்து சொல்லுவாங்க, க வந்து மருந்து இந்த மருந்து அடிங்க அந்த மருந்து அடிங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஓகே. ம் ஓகே, சரிங்க.
அவங்க அக்ரிக்கு படிச்சவங்க அவங்க வந்து சொன்னபடி அப்புறம் கடையில் அதே மாதிரி கொடுப்பாங்க.
ம் ம்
கொண்டு நம்ம வந்து இப்போ மருந்தெல்லாம் இதெல்லாம் பதினஞ்சு மருந்து அடிச்சிருப்போம்.
பதினஞ்சு மருந்து அடிச்சிருக்கீங்க.
ம் உரம் நாலு வருஷம் கொடுத்துருக்குறோம்.
உரம் எத்தனை முறை கொடுத்துருக்கீங்க? இது மொத்தம் எத்தனை மாதம் பயிருங்க?
இதா
ம் பூ வந்ததுக்கப்புறம் அது காயாக மாறுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
காயா மாறுறது தை மாதம்தான்.
ம் நாலு மாதம் ஆயிரும்.
ஆ நாலு மாதம் முளைச்சி வாரதுலேருந்து அஞ்சு மாதம் ஆயிரும். காய் சுத்தமாக பொறிக்கிறதுக்குள்ளே அஞ்சு மாதம்.
அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் நம்ம காய் வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ வெடி கொஞ்சம் கொஞ்சம் விரிவாவிலேயே நம்ம பொறிச்சுக்கணும்.
பறிச்சிரு.
வெடிச்சிருச்சுன்னா பொறிக்க பொறுக்க முடியாது.
Okay okay.
ஆ கொஞ்சம் அந்த ஒரு தரணும் தெரியும் கணக்கு அந்த கலர் மாறிச்சுன்னா அப்படியே பொறிச்சிடணும்.
ம் ம் ஓகே. இதை பறித்து நீங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்களா, மார்க்கெட் அனுப்பிடுவீங்களா?
பறித்து கொண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படியே பையில் பத்து பை பறித்தா அந்த இன்னைக்கு நாளைக்கு வந்து நாளான்னைக்கு எடுத்து படுதாவில் கொட்டிடணும். அப்படி ரெண்டு நாளைக்கு அந்த பையில் இருக்கும்போது எல்லாம் உள்ளே மலர்ந்துடும்.
ஓகே
அப்புறம் கொட்டிட்டோம்னா விதை வேறையாக தொளிர் வேறையாக சுண்டிக்கி நம்ம அந்த தொளிரை காய்ச்சி எடுத்துட்டு விதை நல்லா நாலு நாளைக்கு காய போடணும்.
ஓகே.
அப்போ தான் அது காய்.
ம்.
அப்புறம் அந்த தொளிர் ரேசம் நம்ம தட்டி நிரவி அதை தூத்தி அது கூட போட்டுக்கலாம்.
இந்த காய் விதை வந்து விதை எடுத்துட்டீங்க இல்லையா, அந்த விதையை எங்கே விற்பீங்க?
ஆ விதை அதெல்லாம் வந்துடுவாங்க, போனை பண்ணிக்கிட்டு வந்துடுவாங்க.
வீட்டுக்கே வந்துடுவாங்க.
எங்கேயும் போட்டுறாதீங்க, நான் வாரேன் நான் வாரேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ஓ
பொறுங்க நாங்கள் சொல்கிறோம் போடுறோன்னே சொல்கிறோம் அப்படின்ட்டுருவோம்.
Okay okay.
ஆமாம்,
இது அதிகபட்சமாக என்ன விலைக்கு விற்கும் ஒரு கிலோ?
ஒரு கிலோ அதை இந்த வருஷம் தான் கூடிக்கிச்சே.
ம். என்ன விலைக்கு போகுது?
அதுக்கு முன்னாடி நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுக்கு போட்டோம், ஆயிரத்தி எழுநூறுக்கும் போட்டோம், அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு போட்டோம்.
ம்
அப்புறம் இப்போ தான் நாங்கள் எட் ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கு போட்டதுக்கு பிற்பாடு தான் இந்த வருஷம் வைகாசியில் போட்டோம்.
ம்
ஆணிலேயே ஆடிலேயே போட்டோம்.
ம்
போடுறதுக்கு பிற்பாடு விலை டக்குன்னு கூடிக்கிச்சு.
ம். இன்றைக்கி விலை என்ன போகுதுங்க மார்க்கெட்டில்?
இன்றைக்கி அஞ்சு ரூபாய்க்கு போகுது ஒரு கிலோ போகுது.
ஐயாயிரரூவா ஒரு கிலோ.
இதே விலை விற்றா நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு கிடைக்கி.
ம். Okay okay.
இந்த கா இந்த காடு இந்த காடு அந்த அதெல்லாம் கணக்கு பார்த்தா ஒரு ஐம்பது லட்சத்துக்கு வரும்.
ம் ம். இது மொத்தத்துக்கு செலவு எவ்வளோ ஆகும்?
செலவு கடைசி வரைக்கும் ஒரு இருபது லட்சமெல்லாம் வரும்.
ம்.
கிழங்குலேருந்து வைக்கிறதுலேருந்து மறந்து அங்கே மறந்தை வாங்கி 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 அந்த தண்ணியிலேயே விடணும்.
ஓகே. ட்ரிப்புலேயே தண்ணி ட்ரிப்புலேயே விடணும்.
ஆ ஆ ஆ அது என்னென்னமோ விதமாக சொல்கிறாங்க.
ம் ம்
கடையிலேருந்து அதை வாங்கியாந்து அதில் விட்டு அதுவும் பாயுது. மேலேயும் அடிக்கிறாங்க. மேலேயும் ரெண்டு வருஷம் போட்டோம்.
ம்
இதுக்கு பக்குவமெல்லாம் எவ்வளோ தொலைக்கு பண்ணியிருக்குது சாமி.
ம் ம்.
ஏதோ இன்னொரு ரெண்டு மழை பெஞ்சுன்னா தாங்கி.
ஒரு கிலோ என்ன ரேட்டு இருக்கும் விதை கிழங்கு?
ஒரு ஒரு கிலோ விதைக்கிழங்கு முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறு வரைக்கும் இருக்குது.
Okay okay.
இப்போ வந்து இந்த விலை விதை ஐயாயிரம் சொல்ல உடனே ஒரு கிலோ வெ கிழங்கு ஆயிரத்தி நூறுரூவா சொல்கிறாங்க.
ம் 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 ம்.
ஒரு கிலோ கிழங்கு
ஒரு நானூறு கிலோ பிடிக்குமா ஒரு ஏக்கர் நடுறதுக்கு?
பிடிக்கி.
நானூறு கிலோ பிடிக்கும்.
ம் ம் பிடிக்கி.
இப்போது நீங்கள் ஒரு முறை நட்டுட்டாலே அடுத்த நாலு வருஷம் வரையும் இந்த பயிர் வச்சுருக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க, அது உண்மையா?
ம் ஆ நாலு ஆறு ஏழு வருஷத்துக்கு வச்சுருக்கலாம்.
ஒரே முறை நான் கிழங்கு நட்டுட்டா போதும், ஆறு ஏழு வருஷம் வச்சுருக்கலாம்.
ஆ ஆ ஆ
இப்போ நாலு நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கிழங்கு மறுபடியும் நீங்கள் எடுத்துருவீங்களா வெளியில்?
ம் நம்ம வேண்டாம்னு எடுத்தால் எடுத்தது.
ம்.
அது இருந்தால் ஆறு ஏழு வருஷத்துக்கும் கூட இருக்கணும். அந்த மண்ணுக்கு சத்து பற்றாம இருந்தால் வேறு காட்டில் எடுத்து போடலாம்.
ஓ, இந்த கிழங்கு எடுத்து வேறு காட்டுக்கு கொடுக்கலாம்.
ஆ போட்டுக்கலாம். நம்ம காட்டிலேயே அஞ்சு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சுன்னா இது கொஞ்சம் சத்து குறைஞ்சிக்குதில்ல, மறுக்க நம்ம வேறு காடு இருக்குமில்ல, மிச்ச காடு, அதில் போடலாம்.
ம். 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 இப்போது ஒரு ஏக்கர் நீ நம்ம இதை பயிர் வச்சுருந்தோன்னா எத்தனை ஆள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இந்த நாலு மாதத்துக்கு பூ வந்ததுக்கப்புறம்?
ம். ஒரு ஏக்கர் வச்சா ரெண்டு மூணு ஆளே போதும்.
மூணு நாள்.
மூணு ஆளே போதும்.
ம். வேளாண் டிவிலேருந்து உங்ககிட்ட நீங்கள் நாங்கள் கேட்ட கொஷினுக்கு நீங்கள் கரெக்டாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆ நன்றி நன்றி. ம்.